தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்கம் மாநில மையத்துடன் இணைந்து மாநில அளவிலான கோரிக்கை பேரணி. தமிழக அரசின் ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மற்றும் மாநில மையத்துடன் இணைந்து அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடத்தினர்.
பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல், ஒரு நல்ல விழாவிற்கு செல்ல முடியாமல், உறவுகளிடத்திலே நம்மை கேவலமாக பார்க்கின்ற சூழலிலே நாம் இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டு இது ஒரு அரசு பணி என்று ஏமாந்து அந்த பணியிலே வந்து இன்றைக்கு காலங்காலமாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். என்ன என்றாவது ஒரு நாள் நமக்கு விடிவு கிடைக்காதா, இந்த விடியல் ஆட்சியிலாவது விடியல் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அத்தனை சகோதரிகளுக்கும் அத்தனை சகோதரமார்களுக்கும் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. நாம் அனைவரும் ஒன்றுபட்டிருக்கின்றோம், நிச்சயம் இதற்கு விடிவு கிடைக்கும் என்பதை சொல்லி, நிச்சயம் விடிவு கிடைக்கும் என்பதை சொல்லி நம்முடைய ஐந்து அம்ச கோரிக்கைகள், நம்ம நம்முடைய ஐந்து அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேவைப்பட்டால் வேலை நிறுத்தம், தேவைப்பட்டால் வேலை நிறுத்தம். தமிழ்நாடு முதலமைச்சரே, தமிழ்நாடு முதலமைச்சரே, தமிழ்நாடு முதலமைச்சரே, எங்கள் வாழ்க்கையை எண்ணி பாருங்கள், எங்கள் வாழ்க்கையை எண்ணி பாருங்கள். மூன்று வேளை உண்ணுவதற்கு உரிய சம்பளத்தை தாருங்கள். மூன்று வேளை உண்ணுவதற்கு உரிய சம்பளத்தை தாருங்கள். நாங்கள் மாடி கேட்கவில்லை, வாழ்வதற்கு பங்களா கேட்கவில்லை, கார் கேட்கவில்லை, காருக்கு டீசல் போட வேண்டும் என்று கேட்கவில்லை. எங்க நாங்கள் மூன்றார மூன்று வேளை வயிறார உண்மைதான், மூன்று வேளை வயிறார உண்மைதான் நாங்கள் கேட்கிறோம் சிறப்பு கால முறை ஊதியம். நாங்கள் கேட்கிறோம் சிறப்பு கால முறை ஊதியம். தாருங்கள், தாருங்கள். எங்கள் வயிறார உண்ணுவதற்கு, எங்கள் வாழ்க்கை உதவுவதற்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தை, சிறப்பு காலமுறை ஊதியத்தை, சிறப்பு காலமுறை ஊதியத்தை. இந்த ஆர்ப்பாட்டம்.
கூட்டமைப்பின் மாநில தலைவர் ஆர். சார்லஸ் தலைமையில் நடைபெற்ற இப்பேரணியில் மாநில ஒருங்கிணைப்பாளர் வி. குமரேசன், பொருளாளர் பெரியசாமி, தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க மாநில செயல் தலைவர் மணிராஜ், தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் மு. சே. கணேசன் ஆகியோர் பேரணியை எழும்பூர் எல்ஜி சாலையிலிருந்து துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினர். எழும்பூர் எல்ஜி சாலையிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியம் வந்தடைந்தனர்.
பின்னர் மாநில அளவிலான கோரிக்கை பேரணி நடைபெற்றது. மேலும் இந்த மாநில அளவிலான கோரிக்கை பேரணியில் கே ரவி, சே பீட்டர் அந்தோணிசாமி, கே கணேசன், ஆர் ரங்கராஜ் மற்றும் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அரசு பணியாளர்கள் மகளிர் உட்பட மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இப்பேரணியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் சார்லஸ் பேசியதாவது: பனிரெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஐந்து ஊராட்சிகளில் ஊரக வளர்ச்சித்துறையில் பணிபுரியும் விபிஆர்சி, பிஎல்எஃப் கணக்காளர்களுக்கு கிராம வறுமை ஒழிப்பு அடையாள அட்டை மற்றும் இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். மாத சம்பளமாக தமிழக அரசு பணி நிதி ஒதுக்கீடு செய்து தற்பொழுது பெற்று வரும் சம்பளத்தை உயர்த்தி பிரதி மாதம் ரூபாய் பத்தாயிரம் மாத சம்பளமாக வழங்கிட வேண்டும் என்றார்.
ஆர் சார்லஸ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து பணியாளர் சங்கம். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிராம ஊராட்சியில் உள்ளன. ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் விபிஆர்சி, பிஎல்எஃப், அதாவது கிராம வறுமை ஒழிப்பு சங்க கணக்காளர்கள் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்கள் கிராம சுய உதவி குழுவை பராமரிப்பு செய்கிறார்கள். அந்த கிராம சுய உதவி குழுவுக்கு கடன் வாங்கி தருதல், அந்த கடனை வாங்கி மீண்டும் வங்கியில் செலுத்துதல் உட்பட பல்வேறு பணிகளை செய்கிறார்கள். அதுபோக தூய்மை காவலர்களுக்கு சம்பளம் போடுறாங்க. பல்வேறு பணிகளை கிராம ஊராட்சியில் செஞ்சுக்கிருக்காங்க. கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ஊராட்சி செயலருக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எல்லா பணியுமே அவங்க முக்கால்வாசி பணியை செய்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சுழற்சி நிதியில் வர்ற வட்டியிலேருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வசூலாகலன்னா அவங்களுக்கு சம்பளம் கிடையாது. இதில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சியில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் தான் சம்பளம் வாங்குறாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு பேர் சம்பளம் வாங்காமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த கடன் வசூலாகலை. ஆனால் அவர்களுக்கு தமிழக அரசு தனி நிதிக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும், இன்சூரன்ஸ் திட்டம் வழங்க வேண்டும். அதுபோக வட்டார ஒருங்கிணைப்பு மேலாளர்னு சொல்லி ஒரு பிளாக் லெவலில் அஞ்சு பேர் ஆறு பேர் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு பதிமூணாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இருபத்தாயிரம் சம்பளம் வழங்க வேண்டும். மாவட்ட அளவில் உதவி திட்ட அலுவலகம் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு வந்து நிரந்தரமாக்க வேண்டும். இந்த பணியை இந்த ப கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி இப்போ ஏற்கனவே இன்றைக்கி கவன ஈர்ப்பு நாங்கள் பேரணி வச்சிருக்கோம். முக்கியமான தலைவராக கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாழ்த்துறை வழங்கிட்டு போயிருக்க முக்கியமான தலைவர்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற சங்க தலைவர் பீட்டர் அந்தோணிசாமி, தலைமைச் செயலக சங்கத்துடைய முன்னாள் தலைவர், அதுபோக அகில இந்திய அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தின் தலைவர் கே கணேசன் அவர்கள் கலந்துருக்காரு. இப்போ அன்னை சிறப்புரை மூசே கணேசன் அவர்கள் இப்போ கலந்துருக்காங்க. அதுபோக ஊராட்சி சங்கத்துடைய செயலர் ரங்கராஜ் கலந்துக்கிட்டார். அப்புறம் எங்கள் சங்கத்து நிர்வாகிகள் பொதுச்செயலாளர் ரவி கலந்துக்கிட்டாரு, ஒருங்கிணைப்பாளர் குமரேசன், பெரியசாமி, தருமபுரி செல்வம் உட்பட பலரும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றத்தில தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.